ஹாய்ங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஹாய்ங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சுங்களா?
கமெண்ட் ஒன்றும் வர மாட்டேங்குது. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சாப்பிட்டாச்சுங்களா? என்னங்க யாருமே பேச மாட்டீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க சொல்லுங்கள். என்னப்பா வரிசையாக போயிட்டே இருக்கீங்க. ஏதாவது சொன் ஏதாவது பேசுனீங்கன்னா இது பண்ணலாம். எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னு கியூ அண்ட் ஏ கொஸ்டின் மாதிரி கேட்குறேன். பதில் வேணால் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா பண்ணலையான்னு ஒரு இது மாதிரி ஓட்டிங் வேணால் பண்ணுங்க. எஸ் ஆர் நோ இதில் ஆப்ஷனில் வந்து ஏதாவது இது வேணால் சொல்லுங்கள் நீங்கள். அப்படியுமே யாருமே பதில் சொல்லவே இல்லை. ஓகே, நானும் அப்போ ஃபோனை கீழே வச்சிடுறவா? சாப்பிட்டாச்சுங்களா? பாருங்க, நம்ம அன்னைக்கு வந்து ப்ரான் குழம்பு வந்து போட்டிருக்கோங்க. ரெசிப்பியில் வந்து ப்ரான் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு கட்டாயம் பாருங்கள். இது இந்த நான் நான் வந்து நினைக்கிறது வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணலை? அதுவும் நூறு சதவீதம் ஒரே செகண்டில் வந்துருச்சு. இந்த பதில் நான் இது வரைக்கும் எதிர்பார்க்கவே இல்லை. நூறு பேர் வந்து ச ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா பேர் இருக்கீங்க. அச்சோச்சோ, ச்சா பாவமே, அப்படி வந்து பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது உங்களோட விருப்பம் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் அது அவங்க உங்களோட விருப்பம் தான். ஆனாலுமே நான் வந்து இவ்வளோ சீக்கிரம் இப்படி ஒரு பதிலை வந்து நான் எதிர்பார்க்கல. It's okay.
ஏதாவது என்ன சொல்கிறது, ஏதாவது பேசிட்டு இது பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க? ஐ மீன் எங்கேருந்து லைவ்ல வந்திருக்கீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்டில் சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இது பண்ணலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து இங்கே வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் வந்து ஓவராக தான் குளிர் இருக்குது. ஜாக்கெட்டு இதெல்லாம் ஸ்கார் நிறைய பேர் ஸ்கார்ஃப் போட்டிருக்காங்க. ஆனால் நாங்களாம் ஸ்கார்ஃப் போடல. ஸ்கார்ஃபு, ஜாக்கெட்டு இதெல்லாம் போட்டுட்டு தான் வெளில போகிறாங்க. அவ்வளோதான். அடுத்த மாதத்துலேருந்து டிசம்பர் வைப்ஸ் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆயிரும். எங்கே பார்த்தாலுமே லைட்டு, எங்கே பார்த்தாலுமே ஒரே சாக்லேட்டு, அப்புறம் வந்து க்ராய்ஸான், விதவிதமான இதெல்லாம் வந்து சேல் ஆகிட்டே இருக்கும். அதோட மெயினாக வந்து நான்வெஜ் தான் நிறையா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இதாக இருக்கும். மெயினாக வந்து இங்கே எப்படி இருக்கும்னா, அந்த போர்க்கு டக் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. டக் டக்கு தான் வந்து நிறையா இருக்கும். கிறிஸ்மஸ் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டக்கு தான் நிறைய வந்து வந்து இது பண்ணுவாங்க. அது முழு டக்காவே வந்து இங்கே வந்து வச்சுருப்பாங்க லியோனில் ஃபுல்லுமே. இங்கே கிறிஸ்மஸ் டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரே ஒரு இடத்துல மார்ஷேதி நோயல்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து வச்சுருப்பாங்க அங்கே. அங்கே வந்து பிளேஸ் கேர்னுன்ற இடத்துல தான் வந்து மார்ஷேதி நோயல் வச்சுருப்பாங்க. எந்த கொஸ்டினுமே கேட்காம நானாக தனியாக பேசிகிட்ருக்கேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர், இப்போ இந்த நவம்பர் இருக்குது இல்லைங்களா, இந்த month end of the month வந்து மேபி வந்து இருபத்தி மூணு அந்த மாதிரி இதில் வந்து பிளேஸ் கேர்னுன்ற இடத்துல வந்து வச்சுருப்பாங்க. அங்கே நிறைய இடத்துலேருந்து நிறையா பேர் வருவாங்க அந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு. க நிறைய ப இது வந்து பக்கத்தில் இருக்க கண்ட்ரி அங்கேருந்துலாம் கூட வந்து விசிட் பண்ணுவாங்க. நிறைய சாக்லேட்ஸு, அப்புறம் வந்து புதுவிதமான சாக்லேட்ஸ் எல்லாமே நிறைய அவைலபிளாக இருக்கும். அது வந்து நம்ம வந்து அந்த டயத்தில், அந்த கிறிஸ்மஸ் டயத்தில் மட்டும்தான், அந்த மார்ஷேதி நோயலில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அதை வந்து மார்ஷேதி நோயல்னு சொல்லுவாங்க. நவம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட்லேருந்து அந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் வந்து இருக்கும். இங்கே அதாவது இப்போ யாராவது இப்போ பா வர்றதா இருந்தாங்க அப்படின்னா லெவன் ஓ கிளாக்னு நினைக்கிறேன். மார்னிங் லெவன்லேருந்து ஈவினிங் லெவ நைட் லெவன் வரைக்கும், சாட்டர்டே சண்டேல நைட் லெவன் வரைக்கும் இருக்கும். மற்ற நாள் வந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் மார்ஷேதி நோயல் இருக்கும். அது வந்து எப்படி இருக்கும்னா ஓப்பன் பிளேஸில் தான் இருக்கும். நிறைய டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. எவ் ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த பேராஷின்ற இடத்துல தான் வந்து நடக்கும். நாங்கள் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் வரும்போது அந்த மா அந்த மார்ஷேதி நோயல் அங்கே அந்த பெராஷ் நட அந்த ஏரியாவில் தான் நாங்கள், அதுக்கு பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நான் இருந்தேன். அப்போ அந்த மாதிரி அந்த ஒரு நாளை மறக்கவே முடியாது. அந்த அந்த வருஷத்தை வந்து மறக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு டெக்கரேட்டாக நல்ல நிறைய சாக்லேட்டு. அதே போல் அங்கே வந்து எப்படி இருக்கும்னா ஹாட் வைனுன்னு ஒன்று வந்து விற்பாங்கங்க. அந்த இடத்த வந்து நம்ம அப்படி கிராஸ் பண்ணாலே அது வைனுன்னுலாம் சொல்லக்கூடாது, பட்டத்தறின்னு தான் சொல்லணும். நம்ம அந்த சா பிரியாணிக்கு போடுற அந்த பட்டை இருக்கும் தெரியுமா, அது அப்படியே அப்படி ஒரு காட்டமாக நம்மளை அப்படி கிராஸே பண்ண முடியாது. அவ்வளோ ஒரு வாடை வருங்க. அந்த பட்டை பொடி உள்ள வாடை வந்து பயங்கரமாக இருக்கும் அங்கே.
ம் அதே போல் வந்து நிறையா சாக்லேட்டு, அதே போல் ட்ரெஸ்ஸு, இந்த ஸ்கார்ஃபு, உள்ளனில் வந்து நிறைய திங்ஸ் வச்சுருப்பாங்க. லோக்கல் ப்ராடக்ட் வந்து சீஸு இந்த மாதிரி நிறைய வந்து சேல் பண்ணுவாங்க. ஜுவல்லரி ஐட்டம்லாம் வந்து நிறையா வச்சுருப்பாங்க. இது எல்லாமே வந்து மேபி முன்னாடியே இது பண்ண பண்ணி நம்ம வந்து இது பண்ணணுமான்னு தெரில. ஆனால் எனக்கு ஒவ்வொரு தடவையும் எனக்கு தோணும், நம்மளும் ஏதாவது சேல் பண்ணலாமா அப்படின்னு. ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரிலாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ப்ராடக்ட் வாங்கணும். அப்புறம் வந்து நிறையா பேர்த்துக்கிட்ட வந்து நம்ம வந்து அதுக்கு வந்து இதெல்லாம் வாங்கணும். அதுக்காக நான் அதெல்லாம் பண் அந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கிறதுனா அந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் இருக்கிறதுனால அதெல்லாம் இது பண்ணுறல. லோக்கல் டாய்ஸ்லாம் நிறைய டாய்ஸ் இருக்கும், எக்கச்சக்கமான டாய்ஸ் விற்பாங்க. அப்புறம் வந்து பஞ்சு மிட்டாயெல்லாம் விற்பாங்கங்க. நான் கட்டாயம் வந்து கிறிஸ்மஸ் மார்க்கெட் போகும்போது லைவ் வந்து லைவில் வரேன் நான் ஒரு நாள். சூப்பராக இருக்கும். நிறையா நம்ம ஊர் மாதிரி ராட்டினம்லாம் வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும். கட்டாயம் வந்து நான் அந்த லைவில் வரும்போது நீங்களும் வாங்க. ஹாய் சிஸ்டர், ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா sister? Thank you, thank you. ஐயோ ஏ நான் தான் சரி என்ன சொல்கிறது, இதே போகவே இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்து சரி லைவ்லையாவது வரலாம் அப்படின்னு. Super sister, super. கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது இங்கே வெளியில் கொஞ்சம், அதனால் சரி கொஞ்சம் லைவ்ல வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவ்ல வரலான்னு வந்தேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Thank you sister. Voice நல்லா இருந்து என்ன பிரயோஜனம், சேனல் போகலையே. Thank you so much. Voice நல்லா இருந்து என்ன பிரயோஜனம், சேனல் போகலையே. இன்னைக்கு இப்போ ப்ரான் கறி போட்டிருந்தேன் பாருங்க, கட்டாயம் பாருங்க, பார்த்து செஞ்சு பாருங்க. இங்கே வந்து அதுக்கு அடுத்து வந்து hi sister, hi hi hi. அப்பாடா, நான் லைவ் வந்து போட வேணாம்னு நினச்சேன். அப்புறம் சரி போடலாம், சும்மா கொஞ்ச நேரம் வந்து போடலாம். இப்போ எப்பயும் வந்து நான் வந்து சும்மா ரொம்ப போர் அடித்தது. Thank you so much sister. அதனால சரி லைவ் போடலாம். லைவ் போட்டுட்டு அப்புறம் என்ன பேசுறது அப்படின்றது எனக்கு ஒரு இதாக இருக்கும். Hi Sai Priya sister, hi Deepa sister. ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சுங்களா? அதனால் என்ன இது பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு இது பண்ணேன். நான் இன்னைக்கு வந்து அந்த ப்ரான் குழம்பு அதுதான் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் தேங்காய் பால் வச்சு அது வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சு, அதனால லைவ் வரலான்னு வந்தேன். சாப்பிட்டாச்சுங்களா? இப்போ டீ குடிக்கிறதாகும். நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நேத்து தான் வந்து ப்ரான் கறி பண்ணியிருந்தேன். அதுதான் இன்னைக்கு நான் அப்லோட் பண்ணேன். நான் இன்னைக்கு வந்து புதினா சாதம். சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப வேற லெவல் டேஸ்ட்டா இருந்துச்சு. ம் ரைஸ் குக்கர் வந்து இங்க வந்து அண்ணாச்சின்னு ஒரு ஆப், சாரி ஆப் கிடையாது. அ அண்ணாச்சி நம்ம ஊர்ல எப்படி மளிகை ஜாமான் வாங்குற மாரி. ம் ஹாய் வாங்க, வாங்க, வாங்க. அண்ணாச்சின்னு இங்க ஒண்ணு ஒரு இது இருக்குது. அ அது வந்து நம்ம வந்து ஆன்லைன்லயே ஆர்டர் போட்டுக்கலாம். அதில திங்ஸ் எல்லாமே. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆ ஆ ஓகே, ஓகே. நீங்க நல்லா இருக்கீங்களாம்மா? அந்த அண்ணாச்சி இதில வந்து ரைஸ் குக்கர் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். ஆ ரைஸ் குக்கர் வந்து நான் வந்து டு இதுக்கு முன்னாடி இங்க வரும்போது இது பண்ணிட்டு, அந்த ரைஸ் குக்கர வந்து எப்படியோ நான் தான் அந்த ப்ளக் பாயிண்ட்ட ஏதோ வச்சு, அது எப்படி புகஞ்சு போச்சுன்னே தெரியல. <tsk> அது எ அது எந்த மாரி அது இப்ப நடந்து இப்ப பல வருடங்கள் ஆயிடுச்சு. அது புகஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு அந்த ரைஸ் குக்கர் வந்து அதுக்கப்புறம் வாங்கவே இல்ல. சரின்னு சொல்லிட்டு இப்ப தான் ஆர்டர் போட்டு ஒரு ரைஸ் குக்கர் வாங்குனோம். சரின்னு அந்த ரைஸ் குக்கர்ல வந்து சாதம் வச்சுட்டு, சைட்ல வந்து புதினா ரைஸ் சூப்பரா இருந்துச்சு. ஆனா நல்லா இருந்தது. எஃப்எம் சிஸ்டர் ஐயோ! அவங்கள வயச கம்மி பண்ணிட்டாங்க. <laughs> சாப்பிட்டீங்களா எல்லாருமே? காஃபி இந்நேரம் உங்க எல்லாத்துக்குமே டின்னர் டைம் வந்திருக்கும்னு நெனைக்கிறேன். யார பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு? சாய் பிரியா சிஸ்டர பார்த்து தானே ரொம்ப நாள் ஆச்சு. அதனால நான் வந்து ஒண்ணுமே ப இன்னைக்கு வந்து ஜஸ்ட் புதினா ரைஸ் தான். வேற எதுவும் பண்ணல. சித்ரா சிஸ். சாய் பிரியா சிஸ்டர் தானே இருக்காங்க. சித்ரா யார் இருக்கா? நான் தப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணாச்சியிலே பார்த்தீங்கன்னா, இந்த எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட் இருக்குது இல்லைங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பாக்கெட் வாங்கி இந்த பசங்க வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. நான் வந்து ஒன்னத்த எடுத்து வச்சுட்டு, சரி என்ன பண்ணுறதுன்னே தெரியவே இல்லன்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏதாவது வச்சு இது பண்ணலான்னு ஃபர்ஸ்ட்டு ஆன் பண்ணேன். அப்புறம் யாருமே காணோம். அப்புறம் சரி கட் பண்ணிடலாம்னு நெனச்சேன். அப்புறம் வந்து நான் தான் இனியா. லைவ் போடல. ம். நீங்க இதுவரைக்கும் நேம் பேரே சொன்னதே இல்லையே. Hi, hi sister, hi sister. மாலை வணக்கம் எல்லாத்துக்கும். அதனால இது பண்ணியாச்சு. அப்படியா? உங்கள் வீடியோ காட்ட மாட்டேது. யார் வீடியோ? நான் இப்ப தானே போட்டேன் நானு. பானுமாவா? பானுமா வரவே இல்லையே! யாரையோ நீங்க குழப்பிக்கிட்டீங்கன்னு நெனைக்கிறேன். இங்க பானு அம்மாவே வரவே கிடையாது. யார பானு அம்மான்னு சொன்னீங்கன்னு தெர்ல.
அதனால நான் வந்து இன்னைக்கு வந்து புதினா சாதம். அ இப்ப தான் குளிர் லேசா ஆரம்பிச்சிருக்கு. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா வெளிச்சமா இருக்குது. அதுவே மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தி தருது. அவ்ளோ வெளிச்சமா இருக்கு வெளில. தீபா சகோதரி சொல்றேன். Okay, okay, okay. Hide and seek ஆமா, ஆமா. உங்களுக்கு பிடிக்குமா சிஸ்டர்? எனக்கும் ஹைட் அண்ட் சீக்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பசங்களோட ஹைட் அண்ட் சீக்கு மொத்தம் வந்து ஆர்டர் ப ஆர்டர் பண்ணும்போது ஏதாவது சாப்பிட்டு விட்டுருங்க. எனக்கு குடுக்கவே குடுக்க மாட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் கேட்டதெல்லாம் இது பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்ப சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாவே ஏம்மா நீ உண்மையிலுமே உனக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்களா? அதுவும் டீனேஜ்ல ஒரு பொண்ணெல்லாம் இருக்கான்னா நம்பவே மாட்டாங்க. ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட்டு, அப்புறம் வந்து தேன் மிட்டாய். நான் ஊருக்கு போனா எங்க அத்தை வந்து வாங்கி வைப்பாங்க எனக்கு. இந்த மருமகளே வாம்மா உனக்கு நான் தேன் மிட்டாயெல்லாம் வாங்கி தர்றேன் அப்படின்னு எனக்கு வாங்கி தருவாங்க. அப்புறம் அப்புறம் வந்து எனக்கு அப்படியே சொல்ல சொல்ல அப்படியே இதாகுது. அ அப்படியே ரொம்ப ஹைப்பர் ஆகுது. அப்புறம் வந்து இந்த க்ரீம் உள்ள வச்சு வச்சுருக்கோம்ல, ஓரியோ பிஸ்கெட்டு அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சைட்ல பார்த்தீங்களா, வெளிச்சம் எவ்வளோ வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் ஆக்சுவலி வந்து எங்க ஹஸ்பண்ட் இந்த மாதிரிலாம் காமிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே எனக்கு வந்து கொஞ்சம் குசும்பாயி போய் கொஞ்சம் காமிச்சிட்டேன். இந்த சைட்ல எவ்வளோ வெளிச்சமா இருக்கு பாருங்க. அக்கா நைட் என்ன dinner? Mother in law Iniya super sister. ஆமா, ஆமா. சாப்பிட்டீங்களா எஃப்எம் சிஸ்டர்? நான் வந்து புதினா சாதம் செஞ்சு வச்சு, அந்த புதினா சாதத்தோடயே அப்படியே இது நேத்து சாப்பிடல இன்னும். எ அதுனா உண்மையாவே நேத்து வந்து நான் பண்ணேன்றதுக்காக நான் சொல்லவே இல்ல. அது அந்த தேங்காய் பால் போட்டு செஞ்சதுனால, அந்த ப்ரான் கிரேவி வந்து ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. நான் வந்து இன்னைக்கு மண்டே ஆக்சுவலி வந்து நான்வெஜ்லாம் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லி யோசிச்சு வச்சுட்டு, ஆ வெரைட்டி ரைஸ் சாப்பிட்டாச்சு. இனிமேல் தான் சாப்பிடணும். Okay, okay. Actually நான் நெறைய பேரோடத பார்க்கல. ஏதாவது அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா, நான் ஃப்ரெஞ்சு கிளாஸ் போயிட்டு வந்திருந்ததுனால, ஆ ஃப்ரெஞ்சு கிளாஸ்லேருந்து அப்படியே நேரா வந்தாச்சு. வேற இனியா சிஸ்டரையும் காணவே காணோம் இன்னைக்கும். Okay, okay sister. Take care, bye. Need to pick up my daughter from tuition. Okay sister. Okay. No problem. No problem. சரி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நீங்க சொல்லும்போதே வீடியோ பார்க்கணும் தோணுது இனியா சிஸ்டர். ஆமா. உண்மையுமே நல்லா இருந்தது. நான் அதில வந்து தேங்காய் பால்லாம் அரைச்சு ஊத்தி அ பண்ணியிருந்தேன்னா நல்லா இருந்தது. கட்டாயம் வந்து செஞ்சு பாருங்க நீங்க. அவ்வளோதான் இன்னும் கொஞ்ச நேரம் தான். எங்களுக்கு இப்போ இப்படியே வெளிச்சமா இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா, டப்புன்னு இருட்டிரும். சைட்ல பார்த்தீங்கன்னா, உடனே இருட்டிரும். ஆ ஆமா. நீங்க என்ன சிஸ்டர்? முடிச்சிட்டீங்களா உங்க இதெல்லாம்? ஓகே. ஷுர், ஷுர். செஞ்சு பாருங்க நீங்களும். நான் சும்மா கொஞ்ச நேரம் வரலாம் அப்படின்னு தான் வந்தேன். சரி அதுக்கப்புறம் நானும் நினச்சேன், சரி யாருமே வரல அப்படின்னா நம்ம வந்து வர வேணாம். அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு போயிரலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனா வந்து வந்துட்டீங்க. Thank you, thank you.
Chapati chicken gravy sister. Wow! Super, super. Okay, okay. Enjoy, enjoy பண்ணுங்க. நேத்து கூட நான் வந்து வந்தேன்ல, அப்ப வந்து பார்த்தா ப சாய் பிரியா சிஸ்டர் நேத்து நீங்க வந்தீங்கல்ல, அதுக்கப்புறமேட்டு பயங்கரமா குளிராயிடுச்சு. அ செம்ம குளிராயிருச்சு. அப்புறம் நான் அப்படியே அத கட் பண்ணிட்டு அ அ கெளம்பிட்டேன். சும்மா கொஞ்ச நேரம் தான் லை வந்தேன். அதுக்கப்புறமேட்டு கெளம்பிட்டேன்னு நெனைக்கிறேன். யா நேத்து வந்து இவங்க வந்தாங்க. அ தீபா சிஸ்டர் நேத்து லைவ்ல வந்தாங்க. அப்ப நான் வந்தேன். சாய் பிரியா சிஸ்டர் கிடையாது. அப்ப நான் வந்து அது பயங்கர குளிராயிடுச்சு. அப்புறம் கிளம்பிட்டேன் நான். இப்போ கொஞ்ச நேரத்தில பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நேரத்தில வந்து குளிர் வந்துடும். அதனால அப்படியே கிளம்பியாச்சு. Okay, okay. Okay sister. நான் சும்மா வந்து கொஞ்ச நேரம் லைவ்ல வருவோன்னு வந்தேன். எனக்கும் என்ன பேசுறதுன்னு தெரியல. அதனால நான் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி நான் வரவே மாட்டேன். ஆமா, ஆமா. இங்க சேஃப்ன்னுலாம் கிடையாது. இங்க எப்படி இருந்தாலுமே அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு குளிர் வந்துருச்சு அப்படின்னா, இதாக தான் இருக்கும். பனியா தான் இருக்கும். இதாக தான் இருக்கும். Okay, okay. Okay, நான் அப்படியே இத முடிக்கிறேன் லைவ வேணாம். சிஸ்டர் பாய் சிஸ்டர். சும்மா கொஞ்ச நேரம் வருவோன்னு வந்தேன்.